ராகு கர்மா என்றால் என்ன என்பதை பற்றி கொஞ்சம் யோசிப்போமா? ராகு கர்மா என்றால் உங்கள் லக்னம், லக்னாதிபதி அல்லது ராசி சந்திரன் என்ற இடம் வந்து பூசம், சதயம், விசாகம் இந்த நட்சத்திரத்தில் அமைந்திருந்தால் ராகு கர்மா இருக்குது என்பதும், தனுசு ராசி, தனுசு லக்னம், முக்கியமாக தனுசு லக்னம் அமைந்தால் ராகு கர்மா இருக்குது என்பதையும் தெரிந்து கொள்ள முடியும். ராகு கர்மா இண்டிகேஷன் என்ன? Foreign, acceptance of other religions, இல்லைன்னா நிறையா மற்ற ரிலிஜன் இன்ட்ராக்ஷன், நார்மலை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது, உயரமாக பொதுவாக உயரமாக இருப்பாங்க, நார்மல் இல்லாமல் அட்ஹாக் ஜாப்ஸ், அதாவது தினம் தினம் சுவாரஸ்யமான ஜாப்ஸு, திருடர்களை கண்டுபிடிக்கிறது, டிடெக்டிவ் ஏஜென்சி, டிடெக்டிவ், சில விதமான மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு இந்த ராகு கர்மா வேணும். ராகு கர்மா இருக்கிற வீடுகளில் கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. புதன் கர்மாக்கு பிறகு ராகு கர்மா இருந்தால் வந்து லவ் மேரேஜஸ் ரொம்ப காமன். இது போன்ற விஷயங்கள் வந்து நம்ம ராகுவின் ஆதிக்கம் இருக்குது, ராகு கர்மா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், நட்சத்திரங்கள் பூசம், சதயம், விசாகம் மற்றும் அந்த தனுசு லக்னம், தனுசு ராசிக்கும் ஓரளவு இந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஸோ ஜாதகத்தில் இந்த அமைப்பு முக்கியமான பிளானட்ஸ் அந்த நட்சத்திரத்தில் விழும்பொழுது ராகு கர்மா இருக்குது. ராகு என்றாலே வந்து இந்த கண்டுபிடிக்கிற விஷயங்களும் இருக்கும். திடீர் பணங்கள், திடீர் ஏற்ற இறக்கம், டிரான்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஜாப்ஸு, அப்புறம் எலக்ட்ரிசிட்டி பேஸ்டு ஜாப்ஸு, இது போன்ற, அதாவது இல்லாததே இருக்குன்னு நம்ம சொல்கிறது தானே. இன்ஃபேக்ட் எலக்ட்ரிசிட்டியோட ஸ்டார்டிங்கே கூட அதுதானே. ஸோ அது போன்ற விஷயங்களும் வந்து இந்த ராகு கர்மாவில் அடங்கும். ஒரு அவங்கள பற்றி டக்குன்னு வெளியிலேருந்து சொல்லிட முடியாது. ஒரு ஒரு லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து நிறையா யோசித்து தான் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களோட டெம்பர்மெண்ட் எப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். வெளிநாடுகள் போகும் வாய்ப்பெல்லாம் தானாகவே தேடி வரும். அண்டு ஒரு ஆதாயம் இருக்கும். சம்டைம்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நிறைய ஆதாயம் தருது என்ன வந்து அதையும் யோசித்து கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணுற ஒரு பொலிட்டிக்கல் லைஃபுக்கும் கூட இந்த இந்த கர்மா ஹெல்ப் பண்ணும். நன்றி, வணக்கம்.